ஆதிசங்கரர் அருளி செய்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை கவிஞர் கண்ணதாசன் தமிழில் மொழிபெயர்ப்பு செய்த பொன்மழை பாடல்கள் மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமலச் செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்க சுரும்பு போன்றாய் நீலமா மேகம் போல நிற்கின்ற திருமால் உந்தன் நேயத்தால் சிலிர்த்து நிகரில்லா செல்வம் கொண்டான் மாலவன் மீது வைத்த மாயப்பொன் விழி இரண்டை மாதுனி என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணீரை வாழ்வு கொள்வேன் கண்வைப்பாய் கமலத்தாயே நீலமா மலரை பார்த்து நிலையிலாது அலையும் வண்டு நிற்பதும் பரப்பதும் போய் நின் விழி மயக்கம் கொண்டு கோலமார் நெடுமால் வண்ண குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று ஏலமார் குழலி அந்த இரு விழி சிறிது நேரம் என்வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவில்லா செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமலத்தாயே நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தனை பார்த்தாலும் முகம் புதைத்து நாளில்வோர் பாகம் பார்ப்பார் பற்பல நினைத்த போதும் பாதிக்கண் திறந்து மூடி பரம்பரை பெருமை காப்பார் பார்க்கடல் அமுதே நீயும் அற்புத விழிகளாலே அச்சுத முகுந்தன் மேனி அப்படி காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு இப்பொழுது அந்த கண்ணை என்னிடம் திருப்பு தாயே இருமையும் செழித்து வாழ இகத்தினில் அருள்வாய் நீயே மது எனும் பெயரில் வாழ்ந்த மனமில்லா அரக்கன் தன்னை மாபெரும் போரில் வென்ற மாலவன் மார்பில் ஆடும் அதிசய நீல மாலை அண்ணனின் விழிகள் கண்டு அண்ணலும் காலம்தோறும் ஆனந்தம் கொள்வதுண்டு பதுமனேர் முகத்தினாலே பதுமத்தில் உறையும் செல்வி பார்க்கடல் மயக்கும் கண்ணை பதியின் பாய்ந்த கண்ணை பேர்த்தெடுத்து என்மேல் வைத்தால் பிழைப்பன் யான் அருள் செய்வாயே பேரருள் ஒருங்கே கொண்ட பிழையில்லா கமலத்தாயே கைடப அரக்கன் தன்னை கடிந்தனின் கணவன் மார்பு கார்முகில் அன்னத் தோன்றி கருணை நீர் பொழியும் காலை மை தவள் மார்பில் வீசும் மயக்குறும் மின்னல் ஒன்று மயக்குவன் திருமால் பின்னர் மகிழ்வன்னின் விழிதான் என்று செய்வ பிறகு சேயன பிறந்து எங்கள் திருவென வளர்ந்த நங்காய் தினமும் யான் வணங்கும் கண்ணாய் கொய்த்தெடு விழியை என்மே கொண்டு வந்த அருள் செய்வாயே கொற்றவர் பணிகள் செய்யும் கோலமார் கமலத்தாயே போரினில் அறக்கர் கூட்டம் புறம் கண்ட நெடியோன் தன்னை போரின்றி குருதியின்றி புறம் துடித்து வந்த மாறனை ஊக்குவித்த வாழது கமல நங்காய் மங்கை நீன் விழிகளன்றோ மாலவன் தன்னை வென்ற தேரிய மாறன் உன்னை தேரனக் கொண்டதாலே திருமலை வேங்கடேசன் திறத்தினை வென்றான் அன்றோ கூறிய விழியாய் உன்றன் குருவிழி தன்னை என்பால் கொண்டு வந்தால் யான் உய்வேன் கொடுத்தருள் கமலத்தாயே மந்திரம் உரைத்தார் போதும் மலரடி தொழுதார் போதும் மாந்தர்க்கு அருள்வேன் என்று மலர் மகள் நினைத்தால் போதும் இந்திர பதவி கூடும் இகத்திலும் பரங்கொண்டாடும் இணையறு செல்வம் கோடி இல்லத்தின் நடுவில் சேரும் சந்திரவதனி கண்கள் சாடையில் பார்த்தார் போதும் தாய்விழிப்பட்ட கல்லும் தரணியில் தங்கமாகும் எந்தவோர் பதவி வேட்டேன் எளியனுக்கு அருள் செய்வாயே இஹத்தினில் செல்வம் தந்து இயக்குவாய் கமலத்தாயே எத்தனை பேர்க்கு கிட்டும் இறையருள் ஆன்ம சாந்தி இகமெனும் கடலில் விழுந்து எவர் பிழைத்தார்கள் நீந்தி தத்துவப்படியே யாவும் தலைமுறை வழியே கிட்டும் தவமெனும் முயற்சியாலே பவவினை தணிந்து போகும் அத்தனை முயற்சி என்ன அன்னல்மா தேவி கண்ணில் அருள் மழை வந்தார் போதும் அகம்புறம் முக்தியாகும் இத்தனை சொன்ன பின்னும் இன்னுமா தயக்கம் தாயே இல்லத்தை செல்வமாக்கி புரிவாய் நீயே நீருண்ட மேகக் கண்கள் நிழலுண்ட கரிய கூண்டல் நேர்கொண்ட மாந்தர் வீட்டில் நிலை கொண்ட செல்வ பந்தல் சீர்கொண்ட அமுத செல்வி சில்லென்ற காற்று பாய்ந்தால் சேர்கின்ற மேகத் தண்ணீர் சிதறுண்டு பாய்வதை போல் வேர் கொண்ட பாவமேனும் வினை கொண்ட பாவமேனும் கொண்ட தோளினாய் உன் விழிகண்டால் தீர்ந்து போகும் தேர்க்கொண்டேன் இல்லை செல்வமாம் புரவியாலே திருவருள் செய்வாய் நீயே தேப்பெரும் கமலத்தாயே ஆக்கலும் அழித்தல் காத்தல் அருள் நிறை இறைவன் சக்தி அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி ஆக்கலில் வாணியாவாய் அழித்தலில் திருவாய் நிற்பாய் அழிக்கின்ற வேளை வந்தால் அந்தமில் துர்கையாவாய் தீ கொண்ட கரத்து நாதன் திருப்பராசக்தியாக திரிபுறம் ஏழு லோகம் திருவருள் புரிந்து நிற்பாய் வாக்குயர் கமல செல்வி வாடை நீ தென்றல் நீயே வளமென இறப்போர்க்கெல்லாம் வந்தருள் புரிகின்றாயே வேதத்தின் விளைவே போற்றி வினைப்பயன் விளைப்பாய் போற்றி சீதத்தாமரையே போற்றி செம்மை சேர் அழகே போற்றி கோதை பண்புடையாய் போற்றி குளிர்ந்தமா மழையே போற்றி ஓர் தத்துவத்தில் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி பாதத்தை கமலம் தாங்க பல்லுயிர் காப்பாய் போற்றி நாதத்து நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி பாதத்தில் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி மாதத்தில் ஒரு நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி அன்றலர் கமலம் போன்ற அழகிய போற்றி அலைக்கடல் அமுதமாக அவதரித்து எழுந்தாய் போற்றி குன்றிடா அமுதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி குளிர்ந்தமா மதியினோடும் குடிவந்த உறவே போற்றி மன்றத்து வேங்கடேசன் மனம் கவர் மலரே போற்றி மாயவன் மார்பில் நின்று மயிலென சிரிப்பாய் போற்றி என்றைக்கும் நீங்காதாக இருக்கின்ற திருவே போற்றி எளியவன் வணங்குகின்றேன் இன்னருள் போற்றி போற்றி தாமரை மலரில் நிற்கும் தளிரென்ன திருவே போற்றி தாமரை வதனம் கொண்ட தங்கமாமணியே போற்றி தாமரை கரத்தில் ஏந்தி தவமென நிற்பாய் போற்றி தாமரை கண்ணான் காக்கும் தரணியை காப்பாய் போற்றி தாமரை போல வந்த தவமுனி தேவர்க்கெல்லாம் தாமரை கைகள் காட்டி தயை செய்யும் திருவே போற்றி தாமரை கண்ணால் செல்வம் தந்தருள் புரிவாய் போற்றி தாழ் மறை நானோ வார்த்தை தர்மமே போற்றி போற்றி பெண்ணென பிறந்தாயேனும் பெரும் கொண்டாய் போற்றி பிறகு வம்சத்தில் வந்த பீடுடை வதனம் போற்றி தன்னழி வெங்கடத்தான் தழுவிடும் கிளியே போற்றி போற்றித்துல போற்றி சித்திர கொடியே போற்றி செம்மனி நகையே போற்றி ஸ்ரீதரன் திருப்பாதங்கள் சேவைசை குயிலே போற்றி பத்தினி பெண்டீர் தம்மை பார்வையில் வைப்பாய் போற்றி பக்தர்க்கு அருள்வாய் போற்றி பணிந்தனம் போற்றி போற்றி கண்களை பறிக்கும் காட்சி கவிந்தனின் வடிவம் போற்றி கமலப்பூ வதனம் போற்றி கமலமா போற்றி மண்ணிலும் மங்களம் நிறைப்பாய் போற்றி மண்டல இயக்கத்திற்கே ஆனாய் போற்றி விண்ணவர் வணங்கும் தேவி விந்தையின் மூலம் போற்றி விரி மலர் கண்ணன் தேவன் விரும்பிடும் நகையே போற்றி எண்ணியபடியே உன்னை ஏத்தினேன் போற்றி போற்றி இசைப்பட வாழ வைப்பாய் இலக்குமீ போற்றி போற்றி மைவிழி குவளை கண்ணாய் வரையிலா திருவே போற்றி வானவர் மண்ணோர்க்கெல்லாம் வணக்கமாய் நின்றாய் போற்றி மெய் விழி செவியாய் நாசி விழைத்திடும் இன்பம் போற்றி விரிந்த புலனுக்கெல்லாம் விளங்காத பொருளே போற்றி கைநிறை செல்வம் யாவும் கடைக்கண்ணால் அருள்வாய் போற்றி காக்கையை அரசனாக்கும் கைமலர் உடையாய் போற்றி செய்த தீர்க்கின்ற நெருப்பே போற்றி பெருமையாக்கும் திருப்பதம் போற்றி போற்றி மோகனன் துணையே போற்றி முழுநில வடிவே போற்றி மூ உலகங்கள் தேடும் முதற் பெரும் பொருளே போற்றி தேகத்தே ஒளியை வைத்த செம்மணி குன்றே போற்றி தீராத ஆசைக்குள்ளே திருவென நிற்பாய் போற்றி ஓர்கணம் தொழுதார் கூட ஓடிவந்தளிப்பாய் போற்றி ஊர்ந்தமா மேக வண்ணன் உவப்புற சிரிப்பாய் போற்றி தாள்களில் பணிந்தேனம்மா தன்னருள் தருவாய் போற்றி தலைமுதல் பாதம் மட்டும் தாழ்கின்றேன் போற்றி போற்றி கண் பட்டால் மனது பாடும் கார்குழல் அலையே போற்றி காதளவோடும் கண்ணால் காசினி அளந்தாய் போற்றி வெண்பட்டால் அழகை மூடும் வியத்தகும் சிலையே போற்றி வெண் மல்லிகை பூமாலை விளையாடும் தோழி போற்றி பண்பட்டார் இல்லாதார்த்தம் பக்குவம் அறிவாய் போற்றி பணிபவர் இதயத்துள்ளே பாசுரம் படிப்பாய் போற்றி விண்முட்டும் ஞானம் பெற்ற வேத நாயகியே போற்றி வேயிறு தோளின் சக்தி விரித்தருள் போற்றி போற்றி மண்டல திசைகள் தோறும் மதகிரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டலை கூந்தல் ஊற சர்வ நீராட்டி தாமரை பூவின் மேலோர் தாமரை பூவை சூட்டி மண்டிய தூய்மை தாய்க்கு மற்றுமோர் தூய்மை நல்கி மறுவிழா பளிங்கின் மேனி துலங்க செய்யும் அண்டமா நெடியோன் தேவி அலைக்கடல் அரசன் பெண்ணே அரிதுயில் கொள்ளும் காலை அடியவன் வணங்குகின்றே பூவினில் உறையும் பூவே பொன்னிடை உறையும் பொன்னே பூஜைக்கே உரியோன் பூஜை புரிகின்ற காதற் செல்வி ஏவுமோர் உலகத்துள்ளே இன்மையான் ஒருவனேதான் இவனுனை இறந்த நிற்க ஒரு நியாயம் போதும் தாவுநீர் கடலை போல தன்னருள் அலைகள் பொங்கும் சந்திரை பூங்கண்ணி சச்சினி திரும்பி பார்த்தாய் மெல்லிடை பூங்கோதாய். மின்னிடும் விழிகள் காண விளைந்தனேன் போற்றி போற்றி முப்புவி ஈன்ற தாயே மோகன சிரிப்பின் செல்வி மூவிரண்டு ஒன்றாய் வந்த பிரம்மத்தின் மொத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்ப சோதி ஆனந்த தெய்வமாதா அரும்பெறல் அன்னை பேரில் இப்பொழுது உரைத்த பாடல் எவர் எங்கு பாடினாலும் இப்புவி உளநாள் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும் நற்பெரும் பேரும் கிட்டும் நன்னிலை வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வார் உண்மை